அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியின் உத்தரவை மீறி ஒபிஎஸ் சசிகலாவை பற்றி பேசிய நிர்வாகிகளின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? நேற்று அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இது இக்கூட்டமானது அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிச்சாமி, பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், துணை பொதுச் செயலாளர்களான நத்தம் விஸ்வநாதன், தலைமை நிலைய செயலாளர் P வேலுமணி, C V Shanmugam, Dindigul Srinivas, K P Munusamy, தலைமை நிலைய செயலாளர் எஸ் பி வேலுமணி மற்றும் சி வி சண்முகம், தங்கமணி, ஜெயக்குமார் போன்ற முன்னணி தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே யாரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்களை பற்றி பேசக்கூடாது என கட்டளை பிறப்பிக்கப்பட்டு இருந்தது. அப்பொழுதே பல நிர்வாகிகள் அதிருப்தி அடைந்ததாக கூறப்பட்டது. மேலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் போட்டியிட்ட நாற்பது தொகுதிகளிலும் படுதோல்வி அடைந்தது. நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்த தொகுதி வாரியான ஆய்வுக் கூட்டத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கடந்த ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து பல நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்தி இருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் மீண்டும் அதிமுகவினுடைய பொதுச் செய அவசர செயற்குழு கூட்டமும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அந்தந்த தொகுதிகளின் போட்டியிட்ட வேட்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் மற்றும் அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகள் மட்டுமே கலந்து கொண்டார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற பலரும் கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்ற கருத்தை பதிவு செய்தனர். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி தரப்பினர் சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரனை மீண்டும் அதிமுகவில் இணைக்கவே வாய்ப்பில்லை என உறுதியாக மறுத்துவிட்டார்கள். இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையில் நேற்று சென்னையில் அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் தொடங்கிய உடனேயே அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அனைத்து செயற்குழு உறுப்பினர்களுக்கும் ஒரு உத்தரவை பிறப்பித்தார். அதாவது, செயற்குழு கூட்டத்தில் அதிமுகவின் நிர்வாகிகள் யாரும் சசிகலா, டிடிவி தினகரன், ஒபிஎஸ் ஆகிய மூன்று பேரை மீண்டும் அதிமுகவில் சேர்க்க வேண்டும் என்று பேசக்கூடாது என உத்தரவிட்டார். ஆனால் இதனால் அதிமுக நிர்வாகிகள் பலர் அதிருப்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. ஆனாலும் அதிமுக செயற்குழு கூட்டத்தில் நேற்று நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் நாற்பது இடங்களிலும் படுதோல்வி அடைந்ததை குறித்து நிர்வாகிகள் காரசாரமாக விவாதித்தார்கள். மேலும் சிலர் கட்சியின் தலைமையின் உத்தரவை மீறி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்து வருகிற தேர்தலை சந்திக்க வேண்டும் என வலியுறுத்தினார்கள். அதேபோன்று கொங்கு மண்டலம் மற்றும் தென் மண்டலங்களைச் சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் பேசும்போது கட்சி தலைமையின் தவறான முடிவால் தொடர்ந்து நடைபெறும் தேர்தல்களில் அதிமுக படுதோல்வியை சந்தித்து வருகிறது. கட்சி மற்றும் தொண்டர்களின் நலன் கருதி வருகிற தேர்தல்களில் நல்ல முடிவுகளை கட்சியின் தலைமை எடுக்கும் என்று நம்புகிறோம். கூட்டணியை பலப்படுத்த வேண்டும். கட்சி தலைமை தன்னை மட்டுமே முன்னிறுத்தி கட்சியை நடத்தி வந்தால் கட்சி அழிந்து போகும் என்று நேரடியாகவே எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை விமர்சிக்கும் விதமாக பல செயற்குழு உறுப்பினர்கள் பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் மத்திய அரசை கண்டித்தும் ஆளும் திமுக அரசை கண்டித்தும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் நேற்று தீர்மானங்களை கொண்டு வந்தார். இதில் ஒன்பது தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டு இருந்தது. மேலும் மத்திய அரசு தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துவதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதைக் கண்டும் காணாமலும் இருந்து வரும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும், ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு எந்தவிதமான புதிய திட்டங்களும் அறிவிக்கப்படாதது பெரும் ஏமாற்றம் அளிப்பதாகவும் தெரிவித்து இருந்தார்கள். விவசாயிகளுக்கான சில அறிவிப்புகள், இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு முயற்சி, சிறு குறு தொழிலாளர்களுக்கு கடன் வழங்குதல் போன்ற அறிவிப்புகள் வரவேற்கக்கூடியதாக இருந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் அறிவிக்கப்பட்ட பாதுகாப்பு தளவாட தொழில் வழி திட்டம், நடந்தாய் வழி காவிரி திட்டம், வெள்ளத்தடுப்பு போன்ற திட்டங்களுக்கு நிதி அறிவிக்கப்படாததில் இருந்து தமிழ்நாடு முழுமையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்பதை நன்கு காட்டுகிறதாகவும் கூறியிருந்தார். மேலும் திமுக அரசை எதிர்த்தும் பல தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டு இருந்தது. குறிப்பாக சட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, தமிழகத்தில் அதிகரித்துள்ள போதைப் பொருட்கள், அதிமுக அரசால் கொண்டு வந்த பல திட்டங்கள் கிடப்பில் போட்டுள்ள திமுக அரசை கண்டித்தும் தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. இதேபோன்று வயநாடு நிலச்சரிவை பேரிடராக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்றும் மத்திய அரசை கேட்டுக்கொள்ளப்பட்டு இருந்தது.
இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றிய பின்புதான் அதிமுகவினுடைய தென் மண்டல நிர்வாகிகள் பலர் மீண்டும் ஒபிஎஸ், சசிகலா போன்றோரை இணைக்க வேண்டும் என்று நேரடியாக கூறாமல் அதிமுகவினுடைய தலைமை சரியில்லை என கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருந்தார்கள். குறிப்பாக இவர்கள் அனைவரும் எடப்பாடியினுடைய தலைமையால் தான் நாங்கள் நாற்பது தொகுதிகளிலும் தோற்றும் என்று நேரடியாகவே கூறியிருந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் பலர் அவர்களை அமருமாறு அறிவுறுத்தியும் கூட பேசிய எவரும் அமரவில்லை. தாங்கள் என்ன பேச வந்தோம் என்பதை தெரிந்தே மிக வெளிப்படையாக பேசுவதாகவும் அவர்கள் அறிவித்தார்கள். சசிகலா ஓபிஎஸ்ஐ தானே சேர்க்கக்கூடாது என்றீர்கள், ஏன் கட்சி தோல்வி அடைகிறது என்றும் சிலர் கேள்வி எழுப்பினார்கள். நன்றி.